வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு இந்தியாவோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திடீர்னு தமிழ்நாட்டு மேல ஒரு அக்கறை வந்து வந்து உட்கார்ந்து தேர்தல் வரப்போதில்ல நானும் இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக பேட்டி. அது என்ன பேட்டி தெரியுமா? கொளத்தூர் தொகுதியில, முதலமைச்சரோட தொகுதியில தொள்ளாயிரத்து நூத்தி முப்பத்தி மூணு வந்து வாக்குகள் வந்து அன்னோன் வாக்குகளா இருக்குதாம். இவங்க நிதியமைச்சர், இந்தியாவோட நிதியமைச்சரா தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணா, ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணுன்னு சொல்லணும். இதெல்லாம் நிதியமைச்சர் சொல்லி நம்ம தலையெழுத்து தானே இதெல்லாம். இதுல வேற நாம ஐயருங்கிறது கெத்து வேற இதுல. இது வந்து நிதியமைச்சரா தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு தொகுதி இருக்காங்களாம். இதுல வந்து ஃபேக்கு வாக்காளர்களாம். முதல்ல சரியா படிக்க கத்துக்குங்க நிர்மலா மேடம். தொள்ளாயிரத்தி நூத்தி பத்துல ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி சொல்லணும், புரியுதா? சரி, அது அது ஒரு பக்கம் விடுங்க. நீங்க எப்பவுமே விடுதா, நீங்க முறையா தேர்தலை பத்தி நின்று ஜெயிச்சவங்களை பத்தி எல்லாம் கேட்கறது பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நீங்க மூணு முறை நின்று இப்ப மத்திய அமைச்சராயினது வந்து ஜெயிச்சு வரல. மோடியோட போட்ட பிச்சை, மோட மோடி போட்ட பிச்சையில மூணு தடவை கொல்லப்புற வழியா, பாராளுமன்ற கொல்லப்புற வழியா வந்தவங்க நீங்க. நீங்க உங்களுக்கு தேர்தலுக்கு என்னங்க சம்பந்தம்? முதல்ல முதல்ல என்ன சம்பந்தம்? நீங்க தேர்தல் இது வரைக்கும் நின்னு இருக்கீங்களா? நின்னு ஜெயிச்சிருக்கீங்களா? முதல்ல தமிழ்நாட்டுல உங்களுக்கு நிக்க நின்னு ஜெயிக்க முடியுமா? டெபாசிட் வாங்க முடியுமா உங்களால? நீங்க எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து பேசுறீங்க. என்ன வட இந்தியா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், பீகார்னு நினைச்சீங்களா? நீ சொன்ன நீங்க சொன்னோடனே ஆன்னு வாயை பொளந்து பாக்குறதுக்கு இங்க எல்லாம் அறிவாளிங்க. நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா பத்து சொல்லுவாங்க, ரிப்பீட்டா வரும் உங்களுக்கு. முதல்ல கணக்கை சரியா சொல்ல கத்துக்குங்க. நீங்க வந்து இங்க வந்து உட்கார்ந்துட்டு திடீர்னு தமிழ்நாட்டு மேல ரொம்ப அக்கறையா நான் வந்து ஆதாரத்தோட சொல்றேன். என்ன ஆதாரம்? இதான் ஆதாரமா? அப்போ ஒண்ணு செய்யலாமே. இதுதான் தப்புன்னா எல்லா தொகுதியிலையும் மோடி நின்ன தொகுதி, அமித்ஷா நின்ன தொகுதியிலையும் இதே மாதிரி ஃபேக் வாக்காளர் இருப்பாங்கல்ல, அப்ப அவங்களும் இப்படித்தானே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க. எல்லாருமே இந்தியா பூரா ஃபேக் வாக்காளர்ஸ் இருக்காங்கன்னா மோடி, அமித்ஷா எல்லாருமே இப்படிதான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அங்க போய் நோண்டலாமா?